ஓம் நம சிவாய சிவாய நமஹ. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருதம் மீன மாதம் பங்குனி மாதம் வளர்ப்பிறை. இன்றைக்கு சஷ்டி திதி குருவாரம் வியாழக்கிழமை, சௌபாக்கிய நாம யோகம், கௌளவகரணம் காலை ஏழு மணி மூன்று நிமிடம் முடிய ரோகிணி நட்சத்திரம், தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் நாளை விடிய காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை இருக்கின்றது. இன்றைய நாளானது ராகு காலமானது வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிய காலமானது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி முதல் வரை. அர்த்த பிரகடனம் என்று சொல்லப்படுகின்ற மாலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை. காலன் என்கின்ற காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இப்படி ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம். இந்த காலன் நேரத்திலே நாம் சொன்னமே, இந்த கால நேரத்திலே பைரவரை வழிபடுவதும் பைரவ தூபம் ஏற்றுவதும் பைரவ காயத்ரி ஓதுவதும் எதிரிகளை வே ஓட ஓட விரட்டி அடிக்கும். அப்படிப்பட்ட நாள். தான தர்மங்கள் ஒரு குருவிக்கு எறும்புக்கு உணவு படுவதற்கு பல கோடி லட்சம் பலன்களை தருகின்ற நேரமானது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்று குருவாரமும் சஷ்டி திதியும் சேர்வது குழந்தையே இல்லாமல் திருமணமாகி பல வருடங்களாகியும் கர்ப்பம் தரிக்காமலும் தரித்த குழந்தை குறை மாச குறை பிரசவம் ஏற்படுவதும் அதனால் அவதி உருவர்களும் இன்று அருகில் உள்ள அம்மன் சன்னதி அம்பாள் சன்னதியிலே தகுந்த அனுமதி பெற்று வணங்கி அம்பாளுக்கு பெரும் திண்டு மாலைகளை சாத்தி வழிபட்டு சுமங்கைகளுக்கு, உங்களுக்கு தெரியும், கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கூப்பிட்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு, முடிந்தால் புடவை, ரவிக்கை, வளையல்கள், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, மல்லிகை புஷ்பம் குறைந்தது ஒன்னா ஒன்றரை முறம் முழம், இப்படி குறைந்தது மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பேருக்கு அவர்களை கீழே அமர வைத்து ஒரு முழு தேங்காயிலே அந்த மல்லிகைப்பூவை அப்படியே சுற்றி அவருடைய புடவையினுடைய முந்தானில அப்படியே வாங்க சொல்லி நல்ல புத்திர சந் அதாவது குழந்தை அபிவிருத்தி புத்திர தோஷம் நீங்குவதற்கு இதை நீங்கள் கொடுக்கும்போது உடனடியாக கருத்தரித்து நல்ல குழந்தை பிறக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி ஏன் அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் நேற்றைய முன்தினம் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் கூடிய அற்புதமான நல்ல நாள். அப்படிப்பட்ட நாளிலே யார் ஒருவர் முருகருக்கெல்லாம் போய் படைத்து தினை மாவு தேன் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு இந்த மாதம் வரை தரித்திரம் என்பது இருக்காது. முதலிலே ஒடே உன் மனசு எரியுதியா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த எரிச்சல் பூமியில் கூட இருக்காது. மழை பெய்யும், மழை வரும். ஒரு உதாரணம் அறிகுறி, மழை பெய்யும் காலம். இது மழைக்காலம் அல்ல, இருந்தாலும் இன்று குருவாரம் கூடிய சஷ்டி திதி. அப்படிப்பட்ட இடங்களிலே நல்லவர்களுக்கு நல்லதையே நடத்தி காட்டுகின்ற அற்புதமான நல்ல நாள். எங்கெங்கெல்லாம் ஜீவசமாதி, ஜீவாலயம், பிருந்தாவனம், திருவிருசல், அதிஷ்டானம் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் வழிபடுவதும், நாளை வெள்ளிக்கிழமை செங்கல்பட்டு அருகிலே படாளம் என்கின்ற ஊரில் இருக்கின்றது. அங்கே ஒரு கூட்டு ரோடு, அங்கிருந்து கிழக்கே ஆறு மைல் தூரம் சென்றால் அரசர் கோவில் என்கின்ற இடத்திலே சுந்தர மகாலட்சுமி கூடிய கமல வரதராஜ பெருமாள். இந்த சுந்தர மகாலட்சுமியினுடைய வலது பாதத்திலே கால்களிலே ஆறு விரல்களை தாங்கி அற்புதமான லட்சுமி குபேர லட்சுமி கடாட்சத்தை கொடுப்ப கொடுப்பவள். இங்கே உள்ள சுந்தர மகாலட்சுமியினுடைய வெளி பிரகாரத்திலே வெளியிலே தூண்களிலே ஏழு ஸ்வரங்களை ராகங்களை கொடுக்கின்ற தூண்கள் தட்டி பார்க்கக்கூடாது. நாணல் குச்சியினால அங்க உள்ளவர்களை விஷயம் தெரிந்து வைத்து தட்ட வேண்டும். கல் சுத்தியல் இதை வைத்து அடிக்கக்கூடாது. அந்த தூணுடைய உச்சி பாகத்திலே பார்த்தால் ஒரு தர்பையை விட்டு ஒரு சிறிய துவாரமானது ஓட்டையானது இருக்கும். அதில் ஒரு தர்பையை விட்டு பாருங்கள், வெளியில் இழுக்கும்போது நான்காக பிரியும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படிங்கிற இந்த நான்கையும் பார்க்கின்றவர்கள் தரிசிப்பவர்களுக்கு நாலு திசையிலிருந்து என்ன எட்டு திசையிலிருந்தும் சரி, நாளைக்கு இன்னைக்கு நேத்திக்கு இப்படி நாளைக்கு என்ன நாலு பேர் என்ன செய்வார்கள் அப்படின்பதற்கு இந்த மாதிரி தர்பையை விட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். சுந்தர மகாலட்சுமிக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து தாமரை இலையிலேயே தானம் கொடுப்பதும், இங்கே ஸ்ரீ சுக்த ஹோமம் செய்வதும், லட்சுமி ஹோமம் செய்வதும், அங்கே உள்ள கமல வரதராஜர் ஆலயத்துடைய மகாமண்டபத்திலே இருபத்தி நாலு தூண்கள் மட்டும்தான் இருக்கும். இதற்கு காயத்ரி தூண், காயத்ரியினுடைய அக்ஷரம் இருபத்தி நாலு எழுத்துக்களை கொண்டது. கமல வரதராஜருடைய மகாமண்டபத்திலே பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு முன்னாடி அர்த்த மண்டபத்தின் கீழே ஒரு ஆதிகாலத்தில் ஒரு சுரங்கமானது இறைவனால் உண்டாக்கப்பட்டு அந்த சுரங்கம் காஞ்சி மாநகர் வரும் வரையும் செல்லும். இது காஞ்சியை விட மூத்தது என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இப்படி வெள்ளிக்கிழமை சப்தமி திதி தேரும் நாளைக்கு சுந்தர மகாலட்சுமியை வழிபடுவதும், ஆலயத்திலே எறும்புகளுக்கு உணவு போடுவதும், சதக்குப்பை என்கின்ற நாட்டு மருந்து கடையில் கிடைக்கின்ற விதைகளை தூவ வேண்டும். ஏனென்றால் சதக்குப்பை தோன்றிய பூமி இது. மேலும் நிறைய பேர் போட்டிருக்காங்களே சில பேர், பூஜ்ய ஸ்ரீ, ஸ்ரீ இல்ல ஸ்ரீ அப்படி என்று ஸ்ரீ என்கின்ற லட்சுமி பீஜம் உள்ள இடத்தில் இங்கே வலம் வருவதும், லட்சுமி குபேர யோகத்துடன் இங்கே வந்து உங்களுடைய வீட்டிலே தங்கி இருப்பாள். ஒரு மணி நேரம் குறைந்தது இருபத்தி நாலு நிமிஷமாவது இருந்து இந்த சுந்தர மகாலட்சுமி கோயிலே முடிந்தால் கோ பூஜை, பசு பூஜை செய்வதும், பசுக்களுக்கு நல்ல மலைவாழைப்பழம், அகத்திக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இவைகளை கொடுத்து வழிபடுவதும் அளவற்ற தெய்வ கடாட்சத்துடன் லட்சுமி கடாட்சம். பல பேர் முன்பின் தெரியாமல் அவசரப்பட்டு சில பேருக்கு பணம் கொடுத்து திரும்பி கடன் அடைக்க முடியாமலும், கொடுத்த பணம் திரும்பி வராமல் அப்படியே தங்கி போய் பல லட்சம் ரூபாய் கடன் ஏற்பட்டு கடனாளியாக இருப்பவருடைய கடன் சுத்தமாக அழிந்துவிடும். ஆறு ஆறு விளக்குகளிலே சுத்தமான பசுனை விட்டு தீபம் ஏற்றலாம், அல்லது தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மூன்றையும் கலந்து ஏற்றலாம். இப்படி அற்புதமான நல்ல நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலமான ஸ்தலமானது. பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணத்திற்கு குபேரன் பணம் கொடுப்பதற்கு குபேரனிடம் அந்த அளவுக்கு வசதி இல்லாமல் இங்கே வந்து சுந்தர மகாலட்சுமியை வணங்கி அதன் பிறகு பல குபேர யோகம் கிடைத்து அவர்தான் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இந்த சுந்தர மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தால தான் கொட்டு கொட்டு என்று இன்றும் அன்றும் கொட்டிக்கொண்டே இருப்பதற்கு காரணம், கிழக்கு நோக்கி இந்திரனுடைய திக்கை நோக்கி அமர்ந்திருக்கின்ற சுந்தர மகாலட்சுமியினுடைய சன்னதியிலே உள்ள கிணற்றில் உள்ள தீர்த்தம் அகோராத்திர புஷ்கரணி. இரவு பகல் பாராத பொய்கை, எந்த நேரத்தில் நீராடலாம். இது மணி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதனுடைய சுவையானது மாறிக்கொண்டே இருக்கும். இதை வீட்டில் வைத்து இவிடெல்லாம் மாவளையால் தெளித்து வழிபடுவதால் தரித்திரம் நீங்கும். இப்படி அரசு துறையில் உள்ளவர்கள், பெரும் பொறுப்பில் உள்ளவர்கள், பயிற்சி பெறுகின்ற ஒரு ட்ரைனிங் பள்ளிக்கூடத்திலே கற்றுக்கொள்பவர்களுக்கு சோதனைகள் எது வந்தாலும் விரட்டி அடிக்கின்ற நல்ல நாள் இன்று காலை பத்து மணி முதல் பத்து பதினோரு மணி வரை ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்கின்ற மந்திரத்தை ஓதுவதனால் குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி, ஞானம், பள்ளியிலே பரீட்சையிலே தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்று உலகம் புகழும் பேரா பெருடன் இருப்பார்கள். அடிக்கடி வீரபத்திர சுவாமிக்கு தேங்காய் மட்டை மாலை சாத்தி கடலில் கொண்டு போய் விட்டால் எதிரிகள் ஓடி விடுவார்கள். கிடைக்கின்ற உயர் பதவிகள், தங்கி இருக்கின்ற பதவிகள் மிச்சம் மீதி அத்தனையும் வந்து சேர்கின்ற அற்புதமான இன்றும் நாளையும் யாரும் விடாதீர்கள், நழுவ விடாதீர்கள். தினமும் வாய்ப்பெல்லாம் சொல்லிக்கொண்டு சிங்காரித்து கொண்டு வராது வருகின்ற வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு குருமார் உண்டு, சர்க்குரு உண்டு. அவரை தேடி பிடியுங்கள். அதுவரை அவரவர்கள் சிவ வழிபாடு கொண்டவர்கள் அண்ணாமலையாரையே உங்களுடைய குருவாக வைத்துக் கொள்ளுங்கள். விஷ்ணுவை பெருமாள் தான் எங்களுக்கு வேண்டும் என்றால் ஏதோ ஒரு பெருமாளை உங்களுடைய குரு குருவாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆழ்வாராதிகளை வைத்துக் கொள்ளுங்கள், நாயன்மார்களை வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி அருகில் உள்ள மலைஸ்தலங்களில் வழிபடுவதால் உயர்ந்த வாழ்க்கையில் உயர்வு நிலை ஒன்று எதிர்பாராத விதமான நல் திருப்பங்களை காட்டுகின்ற நல்ல நாளாக இருக்கின்றது. இப்படி அற்புதமான நாம் எதிர்பார்க்காமல் வானத்திலே ஒரு அற்புதமான ஒளி தோன்றும். அதாவது சூடு தணிஞ்சு நிம்மதியாக இருக்கின்ற ஒரு நாள நாள். பூமாதேவி சந்தோஷப்பட்டு குளுமையாக இருக்கின்ற ஒரு அற்புத நாள். ஏனென்றால் இந்த காலத்திலே வெயில் நாள். உதாரணமாக புல்லு பூண்டு மரம் தழை எல்லாமே வெயிலால் வாடும், மிருகங்கள் வெயிலால் வாடும். அந்த மாதிரி நிலைமைக்கு அவைகளும் ஒரு சந்தோஷ குளிர்ச்சியுடன் இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா.